Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம், தமிழ்நாடு மெடிக்கல் சர்வீஸ் ரெக்யூர்மெண்ட் போர்டு எம்ஆர்பியில் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா ரெகுலர் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 425 Pharmacist Post அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா பேச்சுலர் ஆஃப் ஃபார்மசி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம், அல்லது டிப்ளமோ இன் ஃபார்மசி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம், அல்லது ஃபார்ம் டி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் required to be registered with the Tamil Nadu Pharmacy Council and to maintain that the registration by renewal in annually அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது தமிழ்நாடு ஃபார்மசி கவுன்சிலில் ரிஜிஸ்டர் பண்ணவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணி ரினியூவல் பண்ணிக்கிட்டு வரவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பிஎஸ்டிஎம், அதாவது தமிழ் வழியில் படித்த மாணவர்களாக இருந்தாங்க, அந்த தமிழ் வழியில் படித்த மாணவர்களுக்கான கோட்டாவில் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க அந்த தமிழ் வழி சான்றிதழ் வச்சுருக்கணும். அந்த தமிழ் வழி சான்றிதழில் எஸ்எஸ்எல்சி, ஹையர் செகண்டரி, டிசி மற்றும் டிகிரி, டிப்ளமோ சர்டிஃபிகேட்டில் அவங்க பேர் எப்படி இருக்கோ அதே மாதிரி அந்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்லேயும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறப்ப அந்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டையும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பே ஸ்கேல் லெவல் 11 பிரகாரம் எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா 35,400லேருந்து 1,30,400 வரலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேக்கன்சி என்னென்ன போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, ஃபார் ஆல் கேட்டகரி மினிமம் 18 வயசு இருக்கிறவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Maximum age limit ST, SCA, SC, MBC and DNC, BCM மற்றும் பிசி கேண்டிடேட்டு அதிகபட்சம் 59 வயசு இருக்கிறவங்க வரலும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓசி ஜென்ரல் கேண்டிடேட்டுக்கு 32 வயசு இருக்கிறவங்களும் விண்ணப்பிக்கலாம். அதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சனாக இருந்தாங்க அப்படின்னா மினிமம் 18 வயசு, அதிகபட்சம் 59 வயசு இருக்கிறவங்க வரலும் விண்ணப்பிக்கலாம். ஓசி கேண்டிடேட்டுக்கு மட்டும் 42 வயசு இருக்கிறவங்க வரலும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு மினிமம் வயது வரம்பு 18, மேக்ஸிமம் 59 வயசு இருக்கிறவங்க வரலும் விண்ணப்பிக்கலாம். அதுவே ஓசி கேண்டிடேட் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தாங்கன்னா 50 வயசு இருக்கிறவங்க வரலும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா written exam, Tamil language eligibility டெஸ்ட்டுன்னு ஒன்று வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றும் objective single paper exam for pharmacist, அதாவது சிபிடி கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு அல்லது ஓஎம்ஆர் மெத்தடில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதில் செலக்ட் ஆகிறவங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மூலியமாக வேலைக்கு தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அப்ளிகேஷன் ஃபீஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, SC, SCA, ST, physically challenged கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபீஸுங்கிறது 500 ரூவா. அதுவே அதர் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபீஸு 1000 ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் 10/3/2025. டிஸ்கிரிப்ஷனில் அப்ளிகேஷன் லிங்க்கு மற்றும் அப்ளை பண்ணுற லிங்க்கு கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.